வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது VAGANAVIYALதமிழ். நான் கோபிநாத். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம உடம்போடைய முக்கியமான பார்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட்டு. அந்த ஹார்ட் வந்து ஃபங்க்ஷன் ஆகணும்னா நம்ம உடம்பு வந்து செயலிழந்து போயிடும். ஒரு வண்டியோடைய இன்ஜின் வந்து ஒரு வண்டியோட ஹார்ட்டுன்னு சொல்லலாம். அந்த இன்ஜின் செயல் இருந்துச்சுன்னா அந்த வண்டியை செயல் இருந்துடும். ஆனால் அந்த இன்ஜினுக்கே ஒரு ஹார்ட் இருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் பம்பு. இந்த ஒரு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயில் பம்புன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து நம்ம ஹார்ட்டு செய்கிற அதே வேலையை தான் இன்ஜினுக்கு செய்வோம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஹார்ட் எப்படி நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தை உடம்பு ஃபுல்லாக பம்ப் பண்ணுதோ அதை மாதிரி இன்ஜினுக்குள்ள ஒரு ஆயிலை இன்ஜின் ஃபுல்லாக பம்ப் பண்ணி இன்ஜினை வந்து செயல்பாட்டில் வச்சிருக்கக்கூடியது தான் அந்த ஆயில் பம்பு. இந்த ஆயில் பம்பு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா நமக்கு ஹார்ட் அட்டாக் வந்தால் எப்படி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம செயலிழந்து போயிடுமோ அதை மாதிரி ஒரு இன்ஜின் வந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே அதுவும் செயலிழந்து போயிடும், சீஸ் ஆகிடும். நம்ம எப்பவுமே இன்ஜின் வேலை பார்த்தோம்னா கண்டிப்பாக ஆயில் பம்ப் மாற்றிடுங்க. ஏன்னா ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கொடுத்து நம்ம இன்ஜினை ரெடி பண்ணுறோம். ஒரு சின்ன ஒரு இரநூறுவா பொருள் தான் இந்த யமகாலே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு யமகாலே ரீசனபிளான ரேட் உள்ள பொருள் தான். ஒரு இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா வரும். இந்த பொருள் நீங்கள் மாற்றாமல் இது ஃபெயிலியர் ஆச்சுன்னா நீங்கள் செலவு பண்ண அந்த இருபதாயிரம் முப்பதாயிரம் மொத்தமாக டோட்டல் வேஸ்ட் தான். எல்லாமே சீஸ் ஆகி மொத்தமாக நின்றோம். அதனால் எப்பவுமே இன்ஜின் வேலை பார்க்கும்போது கம்பல்சரி ஆயில் பம்பை மாற்றிருங்க. எந்த வண்டியாக இருந்தாலும் ஃபோர் ஸ்ட்ரோக்கில் ஆயில் பம்ப் வரும். ஃபோர் ஸ்ட்ரோக் வண்டியில் கம்பல்சரி இன்ஜின் வேலை பார்க்கும்போது ஆயில் பம்பை மாற்றிருங்க. மாற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஜின் வந்து லைஃப் வரும். அந்த புது பம்பு எப்படி இருக்கும், பழைய பம்ப் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இதில் வந்து இந்த டீத்து டேமேஜ் ஆகலாம், இல்லை பம்பில் வர இந்த இம்பெல்லர் தேய்மானம் ஆகலாம். ஏதாவது ஒரு ஃபால்ட்னால வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கம்மியாயிடும். ப்ரெஷர் கம்மியாச்சுன்னா இன்ஜின் வந்து ஓவர் ஹீட் ஆகும். இன்ஜின் சீக்கிரமாக தேய்மானம் ஆகிடும், சீக்கிரமாக சீஸ் ஆகிடும், இன்ஜினோட லைஃப் வந்து குறைஞ்சிரும். அதனால் கம்பல்சரி இன்ஜின் வேலை பார்க்கும்போது ஆயில் பம்ப் மாற்றிடுங்க. Okay friends.